ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிற தளபதி விஜயோட ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்க போகிறதில்ல, மலேசியாவில் நடக்க போகுது. ஸோ இந்த ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இன்றைக்கி இருக்கிற முக்கியமான ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட போகிறாங்க. அதாவது வந்து விஜய் அவர்கள் வந்து சினிமா லைஃப்பில் ரன் பண்ணும் பொழுது அவங்க கூட பயணித்த ஆக்ட்ரஸ்ஸு அவங்க எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ண போகிறாங்க. அதில் முக்கியமாக தல அஜித்குமார் அவர்களையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் கமலஹாசன் அவர்களையும், ஸோ அதுக்கப்புறமா இருக்கிற நிறைய ஆக்ட்ரஸை வந்து இன்வைட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம சினிமா ரசிகர்களாக நம்ம சண்டை போட்டுக்கலாம், ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கும். ஸோ விஜய் அவர்களோட கடைசி படங்கிறதுனால மேபி வந்து இவங்க எல்லாரும் வந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டிசம்பர் மாதம் தான் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகுது. ஸோ தமிழ்நாட்டில் அந்த சமயத்தில் ஹெவியாக மழை இருக்கும், அதே சமயத்தில் சென்னையிலும் ஹெவியாக மழை இருக்கும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இந்த ப்ரோக்ராமை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எல்லாருமே கலந்துக்குவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் நிறையா வந்து கேமியோஸ் எல்லாம் இருக்க போகுது. ஸோ அது வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட ஆட்களும் இதுக்கு முன்னாடி இதுக்கு விஜய் அவர்களோட பயணித்த நிறைய இயக்குநர்களும் இந்த படத்தில் வந்து கேமியோ பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நியூஸ் சொல்லிட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. இதில் வந்து முக்கியமாக வந்து ஆடியோ லான்ச்சு அந்த ட்ரெய்லர் லான்ச் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்த போகிறாங்க மலேசியாவில். ஸோ யார் யார் கலந்துக்குவாங்கிறத கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் அஜித்குமார் கண்டிப்பாக கலந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கமலஹாசன்கிட்டையும் ரஜினி சார்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க டேட் கிடைச்சா இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து டீம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ விஜயோட கடைசி படங்கிறதுனால மேக்ஸிமம் வந்து ஒரு சென்ட் ஆஃப் பார்ட்டி மாதிரி இந்த திரையுலக மக்கள் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து அவருடைய பொலிட்டிக்கல் ஜேர்னி வந்து எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ தான் மதுரையில் மாநாடு முடிஞ்சுது. ஸோ அதுலேருந்து நிறைய விஷயங்களை வந்து இணையவளவாசிகள் வந்து அவங்கள ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு பாராட்டி பேசுறதா இருக்கட்டும், ஸோ நல்ல ஒரு அரசியல் முன்னெடுப்பு பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பாராட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் புதுசு புதுசாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் கண்டிப்பாக டிசம்பர் மாதம் மலேசியாவில் நடக்க போகுது. Thanks for வாட்சிங் நண்பர்களே.